வந்துச்சுங்க.
என்னது?
சண்டாபுரத்தை விட்டு திரும்பணும் இல்ல, பெருமா கோயில் அந்த மூளை.
ஆமா.
அங்க வச்சுதாங்க கட்டு கட்டா நான் பார்த்தேன்.
என்னது?
தருமபுரிக்கு கருப்பாங்க போனோம் நீ.
தருமபுரிக்கு கரும்பா?
ஆ.
ஏண்டா டேய்?
இங்கேயே கிடைச்சிச்சு, ஜாண்டாபுரத்துலயே கட்டு கட்டா இருந்துச்சு.
பாண்டவர் தாண்டிக்கிட்டே கொள்ளக்காளி.
ஆ?
யாரிடத்தில் பேசுகிறோம், எங்கே பேசுகிறோம் என்று தெரிந்து பேசு. நாவடக்கம் தேவை மகனே. ஒரே சொருவுதான்.
ஆ?
அதுக்கு மேல முடியாது.
ஆமா.
இங்கயா ஒரு செருவு தாங்க, அதுக்கு மேல ட்ரை பண்ண முடியல. என்ன பண்ண, என்னத்தான் பணம் வந்தாலும் காப்பு கட்டுல ஆடிட்டு இருக்கிறோம்ல.
ஒரே சொருவுதான். ஆமா ஆமா.
அந்த ஒரு செருவுக்கே எனக்கு 15 நாள் ஆகி போச்சு.
அப்படியா?
ஆமாங்க, என்ன பண்ண?
அதுக்கு ஒரு நாள் லீவ் வேற.
டாப்பு மடாட்டு வெடி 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 இப்படி திரி திரி இடுப்பு ஓவர்.
தெளிவு சாப்பிட்றேன்னா
வீட்டுக்கு போனா நான் அங்காட்டி உயிரை வச்சுட்டு இருக்கிறேன். என்ன பேசுறா தெரியுமா? எழுப்பு எழுப்பு தூங்கு, எழுப்பு எழுப்பு தூங்கு.
ஆரிடா யாரையாங்கிற?
இல்லையா பொண்டாட்டி என்ன பேசுறா? ஏன்னா இது என்ன ஒத்திக்கிற விளையாட ஆளுக்காரா? காடு ஓட்டி இன்னைக்கு 5-6 மாசம் ஆகி போச்சுங்க.
காடு ஓட்டி 5-6 மாசம் ஆகி போச்சான்.
நானும் கொஞ்சம் நிலம் வாங்கினேன், 6 லட்ச ரூபா செலவு.
நாங்களும் தான் ஓட்டல, மழை பெய்யல ஓட்டல.
இல்லை, நானும் ஒரு 6 லட்ச ரூபா செலவு பண்ணி கொஞ்சம் காடு வாங்கினேங்க.
எவ்வளவு காடு?
ஆ?
ஒரு 4 சென்ட்டுக்குமா?
4 சென்ட் இல்லைங்க, 10 சென்ட் கிடையாது, 30 சென்ட், அரை சென்ட், ஒரு சென்ட், சென்ட் கணக்கெல்லாம் கிடையாது.
இல்ல ஒரு 10 சென்ட், 30 சென்ட்,
7 லட்சம் செலவு செஞ்சு தான் உழுவிட்டு வாங்கினேன்.
இவ்வளவு எவ்வளவு காடு?
ஆமாங்க, அதை ஓட்டி இன்னைக்கு சரியா 15 நாள் ஆகுது, முடியலைங்க.
அதை ஓட்டுறதுக்கு முடியல.
அத்தான் நேற்று வந்து என்ன 3 மணிக்கு எழுப்பி பார்த்துக்கிறான். நான் கூட ஏதோ தண்ணி காய வச்சுட்டு தான் எழுப்புறா ஊற்றிக்கிறது நினச்சிவிட்டு அலுப்பா தூங்கி போயிட்டேன்.
சரி,
அந்த வார்த்தை என்ன கேட்குறாங்கிறேன், ஓட்டவே முடியலைங்க.
அப்படியா? சரி, அந்த காட்டுல நீ ஓட்டலாம் போயிட்டு போச்சு, பொட்டிக்காரனை விட்டு நல்லா ஓட்டுவான்.
ஆ ஆ ஆ
நம்ம செலவு வாத்தியார் விட்டுலாம், சின்ன வாத்தியார்.
ஓ, பொட்டிக்காரன் விட சொல்றியா?
ஆமா.
பொட்டிக்காரன் கூட விடுவேன். என்னது கலப்பை வந்து 9 கலப்பை, அவனது 5 கலப்பை.
சரி.
ஓட்டானா படைச்சாலும் பெருசாகி போயிருமே.
படைச்சாலும் பெருசா போயிருமா?
மறுபடியும் கொண்டு போய் அதில் 9 கலப்பை போட்டால் கடப்புன்னு ஆடிக்கிட்டு போகும். இப்போ நான் கச்சிதமாக வச்சுக்கிட்டு இருக்கிறேன். யாரும் ஒரு ஓட்டம் வேணாம், நான் பார்த்துக்கிறேன். வந்த வேலையை பாரு. பாருப்பா, ஆறுப்பா செலவு பண்ணி கல்யாணம் போட்டு ஓட்டம்லாம் படைச்சாலும் கலப்புட்டீங்க.
5 கிளம்ப போனோங்கிறேன்.
ஆ
டேய் மந்திரி,
அரசு.
கூடியிருக்கும் சபையர்களுக்கு நம் சக்தி விநாயகர் சார்பாக அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம்.
ஆ ஆ உண்மை.
இருந்தாலும் என்ன நாடகம்?
ஆ ஆ அருமையான நாடகம்.
என்ன நாடகம்? என்ன நாடகம்?
ஆளுக்கு பாதி.
ஆயா ஸ்ரீ மகா பாரத கதையில யுத்தகாண்டம் 17ஆம் நாள் கர்ணன் முத்தி மோட்சம்.
சரி,
இந்த நாடகத்தில் நான் யார்? ஏண்டா
ஆனேரம் ஆகட்டும். என்ன வசனம் பேசுற? என்னட்ட பேசு.
எப்படி?
இந்த நாடகத்திலே இப்ப பாரு விடுறேன்.
விடு விடு.
இந்த நாடகத்திலே நீ யார்? உன் பேர் என்ன? நாடு நகரம் என்ன? உன் தாய் தந்தை யாரு? ஓயாத விடு அப்படியே.
எங்க அப்பை
ஏ கொள்ளக்காளி,
நான் சல்லிய பூபதி நானே. என் பேரோ மன்னன் சல்லிய பூபதி.
அரசே சாமி.
என்னடா என்ன கல்லு கல்லா பொறுக்கிற?
அம்மா இப்படி வாங்க நில்லுங்க. இது முக்கால் சல்லி, இது சிப்சம் சல்லி.
சிப்ஸா?
ஆ கடவுளுக்கிறது.
சரி.
இது நைசி சல்லி. இதுல எந்த சல்லி விற்கிற நீ? முக்காலா ஒன்றையா இல்ல நைஸா?
ஏண்டா அப்ப என்னென்ன சல்லி போடுறாள்?
முக்கால் வந்து நிலமட்டத்துக்கு போடலாம்.
சல்லி
சொன்னியா சல்லி. அப்பா, நீ கோயிலுக்கு சாங்கிரம் போடலாம், உனக்கு எத்தனை சார்ஜ் வேணும்?
மண்டை கொழுப்பேறிய முதங்கொண்ட பூண்டே.
ஏதோ ஒரு வந்து சமாச்சாரத்தை சொன்னேன். வாங்கம்மா வாங்க, வெளில வந்து பையன் எடுத்துட்டு வாங்க. கிலோ 450, 300.
வாடா வாடா
கிலோ 450 இருந்தாலும் பரவாயில்ல.
வாடா. என் பேர் சல்லினா வீட்டுக்கு போடுறாங்களா அந்த ஜல்லி இல்ல, ஜல்லிய பூபதி.
நீ சொன்ன ஜல்லிய பூபதி.
ஆமா சல்லினா
நான் ஒருத்த மாதிரி சளிங்கிறான் உன்னை.
எல்லாம் எனக்கு சத்ராதிகளே இருக்கிறாங்க.
சரி சாமி, நாளைக்கு வச்சுக்கலாம் நம்ம சமாச்சாரம்.
இருந்தாலும் ஜல்லிய பூபதியா இருந்தாலும் இணை பெற்ற என் தாய் தந்தைகள் நான் எப்படி பிறந்தேன் வா சொல்றேன்.
சல்லி பூபதியா இருந்தாலும் பெற்ற தாய் தந்தை யாரு? ஆ ஆ சொல்லுங்க.
டேய், மருத்துவ ரிஷி ஒரு யாகத்தினால் நான் மன்னன் ஜல்லியனாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆ சரிங்க.
அப்படி ஜல்லியனா பிறந்து நான் வாழும் இருப்பிடம் என்ன?
ஆ ஆ எங்க சாமி வாழ்ந்து வரீங்க?
மத்திய தேசமாலும் ஜல்லிய பூபதி.
ஓ, மத்திய தேசம் உங்க நாடுங்களா?
உண்மைதான்.
மத்திய தேசத்திலே வாழ்ந்து வரக்கூடிய ஜல்லி பூபதியா இருந்தாலும் சாமி என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
இருந்தாலும்
உங்களுக்கு என்ன வேலை?
இன்று நான் எதற்காக வந்துள்ளேன்?
ஆ எல்லாம் ஒரு ஆளுக்கு 1500 வரும், எனக்கு 2000 வரும்.
என்னடா சொல்ற?
ஆமாங்க, 25,000 பேசினா நம்ம ஜடுவா தேடு.
டேய் இல்லடா, நாடகத்துல நான் எதுக்காக வந்திருக்கிறேன்?
ஆ அப்படி சொன்னா தான் நம்ம எதுக்காக வந்துக்கிறோம்? எதுக்காக வந்துக்கிறோம்? வண்டி எடுத்துக்கிட்டு ஏதோ ஆளுக்கு 1000 ரூபா வரும்னு தான் வந்துக்கிறோம்.
கோபத்தை தூண்டுகிறானே.
சரி பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. பொட்டை கோழி பொறுத்த நேரம் பொறுங்க.
ஆ இல்லையா?
ஒட்டகோழி எங்க கொடுத்த? சாவுல தான் கொடுத்த.
உனக்கு பெருசா போச்சா, ஜெருவனுக்கு சிட்டு வழியா போச்சான். நான் என்ன பண்ணட்டும்?
டேய், இன்று பாண்டவருக்கும் கௌரவருக்கும் பாரத யுத்தம் நடக்கிறது.
ஆ ஆ ஆ
அந்த பாரத யுத்தத்திலே 16 நாள் சண்டை முடிவடைந்திருக்கிறது.
ஆ ஆ
இன்று 17ஆம் நாள் சண்டை.
ஆ
பாண்டவர் பக்கம், இந்த துரியன் பக்கம் யார் யார் இருக்கிறோம்?
ஆ ஆ
4 பேர் தான் இருக்கிறோம்.
யாராருங்க?
துரியோதனன், கர்ணன், ஜல்லியன், ஜகுனி, இப்படி 4 பேர் இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் இன்றைய தினம் துரியோதனன் கர்ணனுக்கு சேனாதிபதி பட்டம் கொடுத்திருக்கிறான்.
சரி.
ஆனால் எனக்கு என்ன வேலை?
ஆ என்ன வேலைங்க?
அந்த கர்ணன் ஆத்திலே வந்தவன், இலை குலத்தான், ஈனசாதி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த தேரோட்டி மகன் இருக்கிறானே கர்ணன், அவனுக்கு நான் ரதம் செலுத்த வேண்டுமா?
ஆ ஏன் அதுல என்ன உங்களுக்கு கஷ்டம்?
எனக்கு கஷ்டம்தான், அதை நான் பிறகு சொல்கிறேன்.
சரி சரிங்க.
ஆனால் காலதாமதமாகிவிட்டது.
ஆ ஆ
கர்ணன் சல்லிய மாமன் வருவான் என்று எதிர்பார்த்திருப்பான்.
ஆமா.
இன்று சாரதி பூட்டி அவனுக்கு நான் சாரதி பாகனாக செல்ல வேண்டும்.
ஆ சரிங்க, போலாம் வாங்க, போய் பார்ப்போம்.
ரதம் தயாரா இருக்கிறதா?
ரதம் தயார் தான். 2500 கேட்குறாங்க. 2500 கேட்குறாங்க. நான் என்ன பண்ணட்டும்?
2500?
ஆமாங்க.
என் ரதத்துக்கு அப்படியே 2500 தேவையில்லையே.
இல்லைங்க, 1.5 கிலோமீட்டரா இருந்தால் 2500, 3 கிலோமீட்டரா இருந்தால் 4000 கேட்குறாங்க. என் பாட்டி செத்து போயிட்டா போன வாரம். தூக்கிட்டு போகிறதுக்கு 2500 வாங்கிட்டான் ஒரே கிலோமீட்ரு. ஆ பணம் தூக்கிட்டு போகிறது சொர்க்க ரதம்.
டேய், நீ எந்த ரதத்தை சொல்ற? ஓ,
அது வந்துச்சு, பாடை கட்டுற வேலை போச்சு, தேர் கட்டுற வேலை போச்சு, எல்லா வேலையும் போச்சு.
அது இல்லடா மடையா, நாங்க குருட்சேத்திரத்தில் சண்டை செய்யறோம்ல, என்னுடைய ரதம்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, நம்ம ரதமா ஏறி போடுறேன்.
ஆமா, நான் சாரதி பாகனா இருப்பேன், கர்ணன் அம்புகளை தொடுப்பான்.
சரி சரி. ஆ ஆ குதிரைக்கெல்லாம் கொண்டு வச்சு தண்ணி காமிச்சிக்கிறேன். தயாராக பிடிச்சி கட்டுங்க வரேன்.
ஆகட்டும், வா புறப்படலாம்.
ஆ வாங்க போகலாம்.
நான் பூலோக தர்மராஜனோ
ஓஹோ
சபைய நாடி
ஓ
நான் தர்ம பூபதி நான் வந்தனா.
ஆஹா
ஆமா, நீ போக முடியல. அப்புறம் என்ன வேண்டாமா?
அப்படி ஆமா சாமி.
பத்தினி திரௌபதி அருகில் சூழ,
ஓ
பத்தினி திரௌபதி அருகில் சூழ, தம்பிமார் துணைகள் நால்வர் துணவே.
ஆமா சாமி. அப்படி
தரமல்ல.
நான் தருமராஜனும் வந்தேன் ஒரு சம்பளம் வாங்க.
சரி, என்ன அர்த்தங்க?
8 மணி ஆகி போயிடும்.
நீ கொடுத்த செல்லம் தான்.
நம்ம நாடகம் முடிஞ்சு தலைவர் சம்பளம் கொடுத்து அதுக்கு மேலே தாரமங்கலம் பெட்ரோல் பங்கில் போய் சண்டாபுரம் பெட்ரோல் பங்கில் போய் சில்லறை வாங்கி சம்பளம் வாங்க மணி 8 ஆகிக்கும்.
சரி, போனாலும் போகட்டும்.
ஆ சரிங்க.
அப்படி இருந்தாலும்
ஆ
இந்த சிங்கார பொன் மேடையில் இன்று அரங்கேற்றம் செய்திருக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ மகாபாரதத்தில் பாகமாக விளங்கக்கூடிய 17ஆம் நாள் சண்டை, கர்ணன் முக்தி மோட்சம், கர்ணன் சண்டை என்ற நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ சொல்லுங்க அரசு. ஆ சரி. ஆ
இந்த நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன?
ஆ யாரு? ஆ ஆ ஆ
தர்மமே முத்து மோட்சம், தர்மமே ஆச்சாந்திரம், அறம் என்னும் தர்ம தேவதை சிரசில் குடிக்கொண்டிருக்கும் பொறுமை குணம் வாய்ந்த யுதிஷ்டிரன் என்று சொல்லக்கூடிய என் பெயரோ பூலோக தர்மராஜன்.
ஆ ஆ ஆ பூலோக தர்மராஜனுக்கு
மாதவா, என் பேர் தாரா புகழ் படைத்த தர்மராஜனாக இருப்பினும் தாய் தந்தைகள் யாரு?
சாமி. உங்க தாய் தந்தை யாருங்க? ஆமாங்க
குருநாடு மாதவா, என் பேர் தர்மராஜனாக இருப்பினும் என் தாய் தந்தைகள் யாரு?
சாமி. ஆ யாரு?
குருநாடு குருகுலம், சரியான சந்திரகுலம், சந்திரகுலம் வம்ச வழியில் வந்த என் தந்தையார் பாண்டுபுத்திர மகாராஜன், என் தாயார் குந்தி மந்தாரை.
ஆ ஆ ஆ சரி. ஆ தாய் குந்தி மந்தாரைக்கும் பாண்டுபுத்திர மகாராஜனுக்கும் யார் யார் பிறந்தீங்க?
சரி,
எத்தனை பேர் பிறந்தீங்க?
அப்படி கேளு.
ஆ
நாங்களும் மனப்பஞ்ச பாண்டவர் ஐவராஜாக்கள் பிறந்தோம்.
அதுல உங்க பேர் தர்மராஜான்னு சொன்னீங்க.
உண்மை.
இன்னும் 4 பேரின் பேர் என்னங்க?
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி மந்தாரைக்கும் நாங்கள் பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களாக பிறந்திருந்தாலும் என் பேர் தாரா புகழ் படைத்த தர்மராஜன்.
ஆ ஆ உண்மை எப்படி உயிரோட இருக்கிற? பரவாயில்ல.
என்னுடைய நேரிலே தம்பி வெற்றி மதகரி வீமச்சேனன், ஆளான் அழகு மன்னன் அர்ஜுனன், இப்படி 3 பேர்களும் குந்தமாதேவிக்கு பிறந்தவர்கள்.
ஆ ஆ 2. ஆ 3. ஆ பரவாயில்லைங்க.
நாம முடிதடுத்த நகுலராஜன், சாஸ்திர கொடி வந்த சகாதேவன், இப்படி இருவர்களும் சிறிய அன்னையாக விளங்கக்கூடிய மந்திராதேவிக்கு பிறந்தவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி இருந்தாலும் டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரம், அஸ்தினாபுரத்தில் 56 நாடுகள், 56 நாட்டை சரி, அதாவது 56 நாட்டுக்கு நானும் சொந்தக்காரன் அல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இன்னும் யார் உரிமைப்பட்டவர்கள் இருக்கிறார்களா?
என் தந்தையோடு பிறந்த 3 மன்னர்கள்.
உன் அப்பாவோட பிறந்த 3 பேர் யார் யார்?
பேரான பெரிய தந்தை திருதராட்டிய மன்னன், என் தந்தையர் பாண்டுபுத்திர மகாராஜன், விதுர்ண மன்னன், இப்படி சொல்லக்கூடிய 3 மன்னர்கள் பிறந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
திருதராட்டிய மன்னன் காந்தாரி என்ற பெண்ணை மணமுடித்து கௌரவர்கள் 100 பேர் பிறந்தார்கள்.
ஆ ஓ, கௌரவர்கள் 100 பேர்.
உண்மை பெரிப்பார் மக்கள்.
ஆ ஆ
நாங்கள் பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்கள், நாங்கள் இருவர் சித்தப்பார் மக்கள் ஐவர் ராஜாக்களும்.
சரி. ஆ
அப்படி இருக்க வேளையில் 56 நாட்டை சரி பாதியாக பிரித்தால் ஐவருக்கு பாதி நாடு, 100 பேர்த்துக்கு பாதி நாடு.
ஆ ஆ ஆ ஆ சாமி உங்களுக்கு தாங்க அதிகம்.
யாருக்கு அதிகமாக கிடைக்கும்? உண்மை,
ஏன்னா அவங்க 100 பேர் வீடு கட்ட கூட இடம் பத்தாது.
உண்மைதான்.
உங்க 5 பேர்த்துக்கு அதிகமாக வருங்க.
அப்படி இருக்க வேளையில் ஐவருக்கு சரி பாதி நாடு, 100 பேர்த்துக்கு சரி பாதி நாடா என்ற எண்ணத்தை கொண்ட துரியோதனன் எங்களை எண்ணற்ற வஞ்சகம் செய்தார்.
ஆ ஆ ஆ சரி. ஆஹா, சொல்லுங்க.
என்னென்ன வஞ்சகம்? வாரணாவதத்தில் அரக்கு மெழுகு குங்கலம் என்று சொல்லக்கூடிய அரக்கு மாளிகை உண்டு செய்தார்.
ஆ ஆ
அரக்கு மாளிகையில பாண்டவர் தீவிட்டு கொடுத்து விட்டால் பாண்டவர்கள் மாண்டு மடிந்து விடுவார்கள்.
ஆ சரி.
56 தேசத்துக்கும் நாமளே எட்வர்ட் சக்கரவர்த்தியை வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்ட துரியோதனன் போகு வழியில பொய்குழி வெட்டி வைத்தான்.
ஆ ஆ சரி. ஆ
நடக்கும் தடத்தில் நச்சமுள்ள குத்தி வைத்தான்.
ஆ ஆ
உண்ணுகின்ற சாதத்தில் நஞ்சு என்று சொல்ல விஷத்தை கலந்து வைத்தான்.
ஆ
இதுக்கு தப்பித்தோம் பாண்டவர்கள்.
சரி.
தப்பித்த பாண்டவர்கள் இடும்பாவனம் சென்றோம்.
ஆ ஆ ஆ ஆ
இடும்பனை மதம் செய்து மும்மலை கமலக்கண்ணியை என் தம்பியா விளங்கக்கூடிய அதாவது பீமனுக்கு திருமணத்தை செய்து ஒரு ஆண்டு கால வாசம் செய்து வந்தோம்.
ஆ ஆ சாமி.
என்ன செய்தோம் தெரியுமா?
ஆ
அன்பா மூஞ்சமான சோலை முத்துமணி சூரன் அவன் வாழ்ந்திருக்க காடு, வாழ்ந்திருக்க நாடு.
ஆ ஓ
ஆனமலைக்காடு அழகமான சோலை, அழகமான சோலை முடியலங்க மன்னன் அவன் வந்திருக்கு காடி, வந்திருக்கு காடி.
ஓ ஆமா சாமி.
நிறுத்துங்க. இடும்பாவனத்தில் தப்பித்த பாண்டவர்கள் எங்கே சென்றோம்?
தமிழே இல்ல இல்ல. ஆ
300 மங்கலம் சென்றோம்.
ஆஹா ஆ
300 மங்கலத்தில் ஏக சக்கராவனம் என்று சொல்கிற ஒரு நாடு.
ஆ
ஏக சக்கராவனத்தில் பக்காசூரன் என்று சொல்லக்கூடிய அசுரன் ஒருவன் இருந்தான்.
ஆ ஆ சரி.
பக்காசூரனை வதம் செய்து 300 வீட்டு பாப்பர்களை காப்பாற்றி பாஞ்சால தேசம் சென்றோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பாஞ்சால தேசத்தில் வளையாத வில்லை வளைத்து வஞ்சியால் என்று சொல்லக்கூடிய பாஞ்சாலிய திருமணத்தை முடித்து வந்தோம்.
அப்புறம் ஆ ஆ
திருமணத்தை முடித்து வந்து, அம்மா நாங்க வெற்றி கனி ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு தாயிடத்தில் சொல்லும் பொழுது, கனியா இருந்தால் ஐவரும் பங்கிட்டு சாப்பிடுங்கள் அப்படின்னு தாய் சொன்னார்கள்.
ஆ சரி. ஆ ஆ சரி.
இல்லம்மா, கனி இல்ல, கன்னி பெண் ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்ல, கன்னி கனியாக இருந்தாலும் சரி, கன்னி பெண்ணாக இருந்தாலும் சரி, கனியாக இருந்தால் ஐவரும் பங்கிட்டு சாப்பிடுங்கள், கன்னி பெண்ணாக இருந்தால் ஐவரும் வைத்து ஐவருக்கு மரியாதை பத்தினி அப்படின்னு சொல்லி வைத்து வாழுங்கள் அப்படின்னு சொல்லி என் தாய் குந்தவாதேவி சொன்னார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐந்து பேர் நல்லா வைத்து வாழுங்கள் ஆ சரி.
சுமதந்த முனிவர் கொடுத்த சாபத்தினால் சிறிங்கவனத்திலே தாய், அதாவது சிறிய தாயாக விளக்கூடிய மந்திராதேவியும் தந்தையாரும் மாண்டு மடிந்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும் வேளையில் அஸ்தாபுரத்தில் வந்து நாடு கேட்கும் பொழுது பெரியப்பாரா விளக்கூடிய திருநாட்டி மன்னடத்தில் நாடு கேட்டோம்.
ஆ சரி. ஆ ஆ ஆ
பாண்டு மக்களா, அதாவது அரக்கு மாளிகையில நீங்க மாண்டு மடிந்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி என் மகனா விளக்கூடிய துரியோதனுக்கு இளவரச பட்டம் கட்டிவிட்டேன் அப்படின்னு சொல்ல, பெரியப்பா நாங்கள் இருப்பது எந்த இடம் அப்படின்னு கேட்கும் பொழுது இருண்ட காண்டாவனத்தை கையை நீட்டி காட்டினார்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ம் ஆ ஆ சரி.
இந்திர பிரஸ்தம் என்று சொல்லக்கூடிய நாட்டை உட்பட செய்து சில ஆண்டு காலம் வாழ்ந்து வந்தோம்.
ஆ ஆ
அங்கதான் வாழ விட்டான துரியோதனன்.
ஆ
சகுனியை முன்னிலையில் வைத்து சூதி என்ற பகடை அழைத்தான்.
ஆ ஆ ஆ
சூதி என்ற பகடையில நாடு நகரம் நவநீத செங்கோல் ஆளும் படை அனைத்தையும் தோற்கச் செய்தான்.
ஆ ஆ
12 ஆண்டு கானகம், ஓராண்டு அந்நியாதவாசம் முடித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு தருவேன் என்று கட்டளை விதித்தான் துரியோதனன்.
ஆ ஆ சரி.
கட்டளைக்கு நீங்க பாண்டவர்கள் என்ன செய்தோம்?
ஆ ஆ ஆ
12 ஆண்டு கானகம், ஓராண்டு அந்நியாதவாசம் முடித்து வந்து நாடு கேட்டோம்.
ஆ ஆ
உலக மகா முனிவர் விட்டு நாடு கேட்கும் பொழுது நாடு கொடுக்க மறுத்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இரண்டாவது முறையாக எனது தம்பி அர்ஜுனுக்கும் அல்லிக்கும் பிறந்த யாரு அழகு புலேந்திர விட்டு நாடு கேட்டோம்.
ஆ சரி.
அப்படி நாடு கொடுக்க மறுத்தான். மூன்றாவது முறையாக எங்கள் மாமன் பரந்தாமன் கண்ணனை விட்டு நாடு கேட்டோம்.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி நாடு கொடுக்க மறுத்தான். துரியோதினா, பாண்டவருக்கு 5 பேத்துக்கும் 5 வீடு கட்ட நிலமாவது கொடுப்பா அப்படின்னு மாமன் கேட்கும் பொழுது ஊசி முனையை நிறுத்தி அந்த மண்ணள்ளி கொட்டினா எவ்வளவு பிடிக்கும்?
ஆ ஆ சரி. ஆ ஆ
அந்த அளவு கூட பாண்டவருக்கு மண் தர மாட்டேன்.
சரி.
என் உடலில் உயிர் ரத்தம் இருக்க வரைக்கும் பல் விளக்க கூட பாண்டவருக்கு மண் தர மாட்டேன் என்று துரியோதனன் கூறினான்.
சரி.
கூறிய உடனே துரியோதனா, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படி மாமன் கேட்கும் பொழுது, பாவி இந்த பாண்டவருக்கு 7 அக்ரோண சேனை, இந்த துரியோதனுக்கு 11 அக்ரோண சேனை, ஒரு அக்ரோண சேனைக்கும் ஒரு நாள் யுத்தம் அப்படி சொல்லக்கூடிய 10 8 18 பாரத போர் உட்பட செய்தார். பாரத போரிலே பாண்டவர் மடிந்து விட்டால் கௌரவர் நாடாளட்டும், கௌரவர் மடிந்து விட்டால் பாண்டவர் நாடாளட்டும் அப்படின்னு சொல்லி 10 8 18 பாரத போர் உட்பட செய்தார்கள். 10 8 18 பாரத போரிலே முதல் நாள் தினமாக என் தம்பி அர்ஜுனுக்கும் நாகக்கண்ணிக்கு நல்ல அளவான பலி கொடுத்து ஈசானி மூலையை கதாயுத பூஜை செய்து பாரத போர் துவக்கம் செய்தோம்.
சரி.
10 நாள் வரைக்கும் என் தாத்தாவாக விளங்கக்கூடிய பிதாமகன் பீஷ்மர் தலைமை தாங்கி யுத்தத்தை வழிநடத்தி வந்தார்.
சரி.
துரியன் பக்கம் சேனாதிபதி பட்டம் தரித்து 10 நாள் வரைக்கும் பாண்டவருக்கு அபஜயம் என்று வந்தது. என் தம்பியாக விளங்கக்கூடிய அர்ஜுனன் சிகண்டி என்ற பானத்தினால் என் தாத்தா மூச்சாக்கி அம்பு படுக்கையில் படுக்க வைத்தார். அவங்க ரெடி ஆயிருவாங்க, நீ வந்து நின்னு கேளு, எடுத்துக்கலாமா? அப்படி இருக்க வேலையில் பிதாமகர் பீஷ்மர் அம்பு படுக்கையில படுக்க வைத்தார் தம்பி அர்ஜுனன்.
சரி.
அப்படி இருக்க வேலையில் 10 நாள் யுத்தம் வரைக்கும் துரியோதனுக்கு ஜெயம் என்று வந்தது.
சரி.
இன்று 6 நாள் யுத்தம் வரைக்கும் எங்க பாண்டவர் ஜெயம் என்றே வந்து கொண்டிருக்கிறது.
6 நாள் சட்டை உங்களுக்கு வெற்றியா?
உண்மை.
சரி.
துரியோதன பக்கம் இருக்கக்கூடிய ஆனப்படை, சேனப்படை, ரதகஜ துரக பதாதிகள் நால்வகை சேனையை இழந்து நிற்கின்றான். யாரு? துரியோதனன்.
சரி.
அப்படி இருக்கும் வேளையில் இன்று விடிந்தால் 17ஆம் நாள் சண்டை. 17ஆம் நாள் சண்டைக்கு பாண்டவரை எதிர்த்து துரியன் பக்கமாக இருந்து சேனாதிபதி பட்டம் தரித்து எங்களை எதிர்த்து யார் சண்டைக்கு வருகிறார் என்பது யாருக்கும் தெரியவில்லை.
சரி. சரி.
செல்லும் செல்லாத்துக்கு என் மாமனா விளக்கூடிய பரந்தாமன் இருக்கிறார். அவர் அழைத்து கேட்டால் இதுக்கு என்ன நிமோசனம் என்று தெரியும்.
சரி.
அதனால எங்க மாமன் கண்ணன் அழைத்து கேட்க வேண்டும். என் தம்பி மேல அந்த புறத்தில் இருக்கிறார்கள்.
சரி.
அனைவரும் அழைத்து ஒரு ஆலோசனை செய்துவிட்டு என் மாமனை போய் பார்க்க வேண்டும்.
உத்தரவு அரசே.
என் தம்பி அர்ஜுன் அந்த புறத்தில் இருக்கிறார். தம்பி அர்ஜுன் அழைத்துக் கொண்டு வா.
உத்தரவுங்க.
ஆகட்டும்.